வணக்கம் மக்களே, IPL 2026 தொடரின் மினி ஏலத்துக்கு மிகவும் குறைந்த தொகையோட செல்லும் அணியா மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்காங்க. இந்த அணி மொத்தமே 2.75 கோடியோட மட்டுமே ஏலத்துக்கு போக இருக்காங்க. காரணம், அணியில பிளேயிங் 11க்கு தேவையான வீரர்கள் இருக்காங்க. ஆனா ஓபனர் ரியான் ரிக்கல்டன் வெளிநாட்டு விக்கெட் கீப்பரா இருக்கிறதுனால அவருடைய இடத்துக்கு மாற்றா ஒரு உள்ளூர் வீரரை வாங்க வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்கு. அதோட ரிக்கல்டன் கடந்த சீசன்ல சிறப்பா செயல்படாத காரணத்தினால் அவருக்கு பேக்கப்பா ஒரு வீரரை வாங்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. இந்த நிலையில IPL 2026 mini ஏலத்துல மும்பை இந்தியன்ஸ் அணி எந்தெந்த ஓபனர்களை டார்கெட் செய்யும் அப்படின்றத குறித்து நம்ம பார்த்தோம்னா, முதல் இடத்துல இருக்காரு நம்ம பிருத்விஷா. உள்ளூர் தொடர்கள்ல தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்டு வரக்கூடிய பிருத்விஷாவை மும்பை இந்தியன்ஸ் அணி டார்கெட் செய்ய வாய்ப்பு இருக்கு. தற்போது மகாராஷ்டிரா அணிக்காக தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்டு வராரு. மும்பை வான்கேடே பிச்ல அதிக போட்டிகள்ல விளையாடிய அனுபவம் இருக்கிறதுனால இவரை டார்கெட் செஞ்சு பேக்கப் ஓபனரா சேர்க்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா லவ்னித் சிசோடியா. இசான் கிசானுக்கு மாற்றா இளம் வீரர் லவ்னித் செயல்பட முடியும். இடதுகை பேட்டர், விக்கெட் கீப்பரான இவரு உள்ளூர் தொடர்கள்ல ஓபனரா தொடர்ச்சியா ரன் குவிப்புல அசத்தி வந்துகிட்டு இருக்காரு. 25 வயதாகும் இவரை வாங்கி வளர்த்துட்டா அடுத்த 6ல இருந்து 7 வருஷங்களுக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியில ஓபனிங் மற்றும் விக்கெட் கீப்பர் பிரச்சனை இருக்காதுன்னு கருதப்படுது. அடுத்ததா ஜானி பேஸ்ட்ரோ. கடந்த சீசன்ல கடைசி நேரத்துல மாற்று வீரரா மும்பை இந்தியன்ஸ் அணியில இணைஞ்ச அதிரடி wicket keeper batter Jonny Bairstow தொடர்ச்சியா சிறப்பா செயல்பட்டு வந்துகிட்டு இருந்தாரு. ரிகல்டனை விட பேஸ்ட்ரோ சிறந்தவரா பார்க்கப்படுறாரு அப்படின்றதுனால ஏலத்துக்கு பேஸ்ட்ரோ வந்தா நிச்சயமா மும்பை இந்தியன்ஸ் அணி இவரை டார்கெட் செய்வாங்க அப்படின்னு கருதப்படுது. இசான் கிசான் போனதுக்கு அப்புறம் இன்னுமே அவருடைய இடத்தை நிரப்ப முடியல. ரிகல்டனால அபாரமா பேட்டிங் ஆட முடியல. இதனால மாற்றாக பேஸ்ட்ரோ வந்தா பவர் பிளேல மும்பை இந்தியன்ஸ் அணி ரன்களை குவிப்பாங்க அப்படின்னு கருதப்படுது. மும்பை இந்தியன்ஸ் கிட்ட 2.75 கோடி மட்டுமே இருக்கிறதுனால அந்த தொகையை வச்சு பெரிய பெரிய வீரர்களை வாங்க முடியாது. ஒரு பேக்கப் ஓபனர் கட்டாயம் தேவைப்படுறதுனால இந்த 3 பேர்ல ஒருத்தரை மும்பை இந்தியன்ஸ் அணி டார்கெட் பண்ணுவாங்க, வாங்குவாங்க அப்படின்னு கருதப்படுது. IPL 2026 தொடருக்கான ஏலம் வர டிசம்பர் 16ஆம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்துல நடக்க போகுது. இதுல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 60+ கோடியுடனும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 40+ கோடியுடனும் ஏலத்துக்கு போவாங்க. மற்ற அணிகள் அதிகபட்சமா 20+ கோடியோட மட்டுமே ஏலத்துக்கு வர இருக்கிறதுனால மினி ஏலத்துல CSK, KKR அணிகளுக்கு இடையில மட்டுமே பலத்த போட்டி இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.